சிறையில் கைதியுடன் பாலியல் உறவில் இருந்த பெண் அதிகாரி வீடியோ வெளியாகி அதிர்ச்சி. தாயை பலாத்காரம் செய்வேன், பிரதமர் இல்லத்தில் அருகே நடந்த போராட்டத்தில் கீழ்த்தரமாக பேசிய போலீஸ். கென்ய நாடாளுமன்ற போராட்டத்தில் 39 பேர் உயிரிழப்பு, மனித உரிமைகள் ஆணையம் அதிர்ச்சி தகவல். கிழக்கு பகுதியில் 2 கிராமங்களை கைப்பற்றிய ரஷ்ய ராணுவம், மறுக்கும் உக்ரைன். பயணிகள் சர்வீஸ் கட்டணத்தை உயர்த்திய சிங்கப்பூர் விமான நிலையம். இஸ்ரேலின் பீரங்கி தாக்குதல், கான் யூனிஸ் நகரை விட்டு வெளியேறும் பலஸ்தீனிய மக்கள். hamas இஸ்ரேலிடையே கடும் மோதல், ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமைகளில் 44 வீரர்கள் காயமடைந்ததாக இஸ்ரேல் தகவல். தாயை பலாத்காரம் செய்வேன், பிரதமர் இல்லத்தின் அருகே நடந்த போராட்டத்தில் கீழ்த்தரமாக பேசிய போலீஸ். பாலஸ்தீனம் மீது இஸ்ரேல் தொடுத்துள்ள போரின் விளைவுகள் விபரீதமானதாக மாறி வருகிறது. இஸ்ரேலிலும் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு போரை சரிவர கையாளவில்லை என்ற மக்கள் கொதிப்பில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவ்வப்போது அரசை எதிர்த்து ஆயிரக்கணக்கான மக்கள் தெருவில் இறங்கி போராட்டம் நடத்தி வருகின்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த கொந்தளிப்பான சூழ்நிலையை கட்டுப்படுத்த கடுமையான நடவடிக்கைகளை நெத்தன்யாகு மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் மற்றும் அல் குத்ஸில் திரண்ட சுமார் 1,30,000 போராட்டக்காரர்கள் இஸ்ரேலில் புதிதாக தேர்தல் நடத்த வலியுறுத்தியும் காசாவில் பிணை கைதிகளாக மீதமுள்ள 100 இஸ்ரேலியர்களை விரைவில் மீட்க கோரியும் போராட்டம் நடத்தியிருக்கின்றனர். இந்த போராட்டத்தை ஒடுக்க இஸ்ரேல் போலீசார் கடுமையான முறைகளை பிரயோகித்து சர்ச்சையாகியிருக்கின்றது. இந்த நிலையில் பாரிஸ் சதுக்கத்தில் உள்ள பிரதமர் நெத்தன்யாகு இல்லத்தின் அருகே திரண்ட போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த போலீசார் தகாத வார்த்தைகளால் அவர்களை திட்டத் தொடங்கியிருக்கின்றனர். அப்போது போலீஸ் ஒருவர் போராட்டக்காரரிடம் மிகவும் கீழ்த்தரமான வகையில் நான் உன் தாயை பலாத்காரம் செய்வேன் என்று மிரட்டியிருக்கின்றனர். போராட்டக்காரர்கள் சிலரை போலீஸ் கும்பல் ஆக்ரோஷமாக கையாளும் சம்பவங்கள் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றன. இதுபோன்று போராட்டம் நடத்தும் இடங்களிலெல்லாம் போலீசின் கடுமையான அணுகுமுறையை இஸ்ரேல் எதிர்க்கட்சிகள் விமர்சிக்க தொடங்கியிருக்கின்றன. சிறையில் கைதியுடன் பாலியல் உறவில் இருந்த பெண் அதிகாரி வீடியோ வெளியாகி அதிர்ச்சி. இங்கிலாந்தின் தெற்கு லண்டன் வான்ஸ்வொர்த் மாவட்டத்தில் சிறைச்சாலை காணப்படுகின்றது. இந்த சிறைச்சாலையில் பல்வேறு குற்ற வழக்குகளில் கைது செய்யப்பட்ட குற்றவாளிகள் அடைக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த நிலையில் இந்த சிறைச்சாலையில் கைதியுடன் பெண் அதிகாரி பாலியல் உறவில் இருக்கும் வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. சிறைச்சாலையில் பணியாற்றிய லிண்டா டி சவுசா அப்ரு என்ற பெண் அதிகாரி கைதி ஒருவருடன் பாலியல் உறவில் இருந்திருக்கின்றனர். கைதியின் அறையில் கைதியுடன் பெண் அதிகாரி பாலியல் உறவில் இருக்க அதை மற்றொரு கைதி செல்போனில் வீடியோவாக பதிவு செய்திருக்கின்றனர். இந்த வீடியோ தற்பொழுது வைரலான நிலையில் இது குறித்து சிறைத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். வீடியோ வைரலான நிலையில் கைதியுடன் பாலியல் உறவிலிருந்த பெண் அதிகாரி லிண்டா தனது பணியை ராஜினாமா செய்திருக்கின்றனர்.
கிழக்கு பகுதியில் 2 கிராமங்களை கைப்பற்றிய ரஷ்ய ராணுவம், மறுக்கும் உக்ரைன். ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் கடந்த 3 வருடங்களாக நடந்து வரும் நிலையில் இந்த போரில் ஏராளமான உயிரிழப்புகளும் உக்ரைன் பகுதிகளில் பலத்த சேதங்களும் ஏற்பட்டிருக்கின்றன. மேற்கு நாடுகளின் உதவியுடன் இந்த போரில் உக்ரைன் ஈடுபட்டு வருகிறது. ரஷ்யாவுக்கு வடகொரியா, சீனா உள்ளிட்ட நாடுகள் ஆதரவளித்து வருகின்றன. உக்ரைனை கைப்பற்றுவது தங்களின் நோக்கம் இல்லை என்றும் புதின் கூறி வருகின்றார். மேற்கு நாடுகளால் உக்ரைன் வழியாக தங்களுக்கு எந்த ஆபத்தும் வந்துவிடக் கூடாது என்பதை உறுதி செய்வதில் தீவிரம் காட்டி வருகிறார். இந்த நிலையில் உக்ரைனின் கிழக்கு பகுதியில் உள்ள 2 கிராமங்களை ரஷ்ய ராணுவம் கைப்பற்றியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. தலைநகர் கார்கிவ் பகுதியிலுள்ள ஸ்டோவோபோ நோவஸ்லிகா மற்றும் டொனஸ்க் பகுதியிலுள்ள நோவோபோக்ஸ்கோ ஆகிய 2 கிராமங்களை கைப்பற்றி தங்களின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் அறிவித்திருக்கிறது. ஆனால் உக்ரைன் ராணுவம் இதை திட்டவட்டமாக மறுத்திருக்கின்றது. மேற்கூறப்பட்ட பகுதிகளில் ரஷ்ய ராணுவத்தின் தாக்குதல்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்பட்டதாக உக்ரைன் ராணுவம் தெரிவித்திருக்கின்றது. கடந்த மே மாதம் முதல் உக்ரைன் தலைநகர் கார்கிவ் மீது ரஷ்யா தாக்குதல்களை வலுப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பயணிகள் சர்வீஸ் கட்டணத்தை உயர்த்திய சிங்கப்பூர் விமான நிலையம். சிங்கப்பூரின் செலிடார் விமான நிலையத்தில் விமான பயணிகளின் சேவை கட்டணம் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனை சிங்கப்பூர் விமான போக்குவரத்து ஆணையம் மற்றும் சாங்கி விமானம் குரூப் அதிகரித்துள்ளது. சாங்கி ஏர்போர்ட் குரூப்புக்காக பயணிகளுக்கான சேவை மற்றும் பாதுகாப்பு கட்டணம் $25.9 இருந்து $41 அதிகரிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் இந்த கட்டண தொகை அதிகரித்துள்ளதாகவும் 2025 ஏப்ரலில் $44 2026 ஏப்ரலில் $47 அதிகரிக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. செலிடார் விமான நிலையத்தை பயன்படுத்தும் பயணிகள் $49 அதிகமாக செலுத்த வேண்டும். 2025இல் $29 இருந்து $52 2026இல் $55 உயர்த்தப்பட இருக்கிறது. வாடகை விமான நிறுவனங்கள், பிளேயிங் ஸ்கூல் நடத்துபவர்கள் கொரோனா வைரஸ் தொற்று காலத்தில் கட்டணம் செலுத்தாமல் இருந்தனர். தற்பொழுது கட்டணம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஒரு விமானம் புறப்பட்டு செல்ல குறைந்தபட்சமாக $1,100 கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் பீரங்கி தாக்குதல், கான் யூனிஸ் நகரை விட்டு வெளியேறும் பலஸ்தீனிய மக்கள். காசாவின் இரண்டாவது பெரிய நகரமான கான் யூனிஸின் கிழக்கு பகுதிகளை விட்டு உடனடியாக வெளியேறுமாறு இஸ்ரேலிய ராணுவம் உத்தரவிட்டதால் நூற்றுக்கணக்கான பலஸ்தீனிய நோயாளிகள் ஐரோப்பிய மருத்துவமனை மற்றும் கான் யூனிஸில் இடம்பெயர்ந்தவர்களுக்கான கூடார முகாம்களை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். மக்கள் வெளியேற முன்னரே தாக்குதலை ஆரம்பித்துள்ளது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள். கான் யூனிஸின் கிழக்கு பகுதியிலுள்ள ஒரு வீட்டின் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படை செல்வீசி தாக்குதலை தொடர்ந்து ஒருவர் கொல்லப்பட்டதாகவும் 6 பேர் காயமடைந்ததாகவும் உள்ளூர் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. காசா பகுதியின் தெற்கிலுள்ள ரஃபாவில் கடும் மோதல் நடைபெற்று வருவதால் பலஸ்தீனிய குடிமக்களை அந்த இடத்தை விட்டு வெளியேறுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது.
இஸ்ரேலிய இராணுவ டாங்கிகள் மற்றும் hamas போராளிகளுடன் கடுமையான சண்டைகள் நடைபெறுவதால் வடக்கு காசா நகரின் சுஜேயா பகுதியிலுள்ள மக்களை வெளியேறுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய சிறைச்சாலைகள் காசா சிறை கைதிகளால் நிரம்பியுள்ளன என்றும் அவர்கள் கிட்டத்தட்ட தினசரி சித்திரவதைகளை அனுபவிக்கிறார்கள் என்றும் மருத்துவமனை இயக்குநர் டாக்டர் முகமது அபு சல்மியா அல் ஜசீராவிடம் குறிப்பிட்டுள்ளது. அக்டோபர் 7 முதல் காசா மீதான இஸ்ரேலின் போரில் குறைந்தது 37,900 பேர் படுகொலை செய்யப்பட்டுள்ளதாகவும் இதில் 80,060 பேர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. hamas தலைமையிலான தாக்குதல்களால் இஸ்ரேலில் இறந்தவர்களின் எண்ணிக்கை 1,139 என மதிப்பிடப்பட்டுள்ளதுடன் ஆயிரக்கணக்கான மக்கள் காசாவில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளால் சிறைபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கென்ய நாடாளுமன்ற போராட்டத்தில் 39 பேர் உயிரிழப்பு, மனித உரிமைகள் ஆணையம் அதிர்ச்சி தகவல். கென்யா நாடாளுமன்றத்தில் சர்ச்சைக்குரிய நிதி மசோதாவை தாக்கல் செய்வதற்கு எதிராக கடந்த வாரம் போராட்டம் வெடித்திருந்தது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வலியுறுத்தி பொதுமக்கள் நாடாளுமன்றத்தின் வெளியே போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஆயிரக்கணக்கானோர் நாடாளுமன்ற வளாகத்துக்குள் நுழைந்ததாகவும் அப்போது அங்கிருந்த பாதுகாப்பு போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தியிருக்கின்றனர். இதையடுத்து கோபமுற்ற போராட்டக்காரர்கள் நாடாளுமன்ற கட்டிடத்துக்கு தீ வைத்திருக்கின்றனர். இதனால் அங்கு பரபரப்பான சூழல் உருவாகியிருக்கின்றது. நாடாளுமன்ற கட்டிடத்துக்கு தீ வைக்கப்பட்டதை அடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கிருந்து பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். இந்த விவகாரம் தொடர்பாக 27 பேர் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் கென்ய நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வரி உயர்வு மசோதா திரும்ப பெறப்படுவதாக அந்த நாட்டு அதிபர் வில்லியம் ரூட்டோ அறிவித்திருந்தார். இந்த நிலையில் அரசுக்கு எதிராக பொதுமக்கள் நடத்திய போராட்டத்தில் மொத்தம் 39 பேர் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இதனை மனித உரிமைகள் ஆணையம் உறுதிப்படுத்தி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. கென்யாவின் தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நாடாளுமன்றத்தில் இயற்றப்பட இருந்த புதிய வரி உயர்வு தொடர்பான சட்டத்திற்கு எதிரான போராட்டத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. அதில் போராட்டத்தில் ஈடுபட்ட 39 பேர் உயிரிழந்ததாகவும் 361 பேர் படுகாயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜூன் 18ஆம் தேதி தொடங்கி ஜூலை 1ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் இத்தனை பேர் உயிரிழந்ததாக மனித உரிமைகள் ஆணையம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. மேலும் இதே காலகட்டத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களில் 32 பேர் மாயமாகி உள்ளதாகவும் 627 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றும் மனித உரிமைகள் ஆணையம் தெரிவித்துள்ளது. hamas இஸ்ரேலிடையே கடும் மோதல். ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமைகளில் 44 வீரர்கள் காயமடைந்ததாக இஸ்ரேல் தகவல். காசாவில் இஸ்ரேல் படைகளுக்கும் hamas போராளிகளுக்கும் இடையே தீவிர மோதல் நடைபெற்று வரும் நிலையில் கடந்த 2 நாட்களில் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை 44 என தெரிவிக்கப்படுகிறது. ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமைகளில் காசா பகுதியில் இஸ்ரேலின் 14 வீரர்கள் பலியாகியுள்ளதாகவும் அத்துடன் 44 வீரர்கள் காயமடைந்ததாக அல் ஜசீரா தகவல் வெளியிட்டுள்ளது. காசா மீதான தரைவழி தாக்குதலின் போது 2032 இஸ்ரேல் இராணுவத்தினர் உட்பட போர் தொடங்கியதிலிருந்து மொத்தம் 4021 பேர் காயமடைந்ததாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருக்கிறது.